டிசம்பர் மாதம் சேலத்துல மறுபடியும் தளபதி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை நடத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி நேத்து செய்திகள் வெளியில வந்தது. இந்த செய்தி வந்த அடுத்த நிமிஷத்துல இருந்து திமுக உடனே அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் சேலத்துல தளபதி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த இருக்காரு. இதுக்காக காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டு அவங்க சில காரணங்களை சொல்லி அனுமதி மறுத்திருக்காங்க. இப்படி நடக்கிறது வழக்கம் தான், ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கரூர் சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறை கிட்ட போராடி தான் அனுமதி வாங்க வேண்டியதா இருந்தது. இப்ப சொல்லவே தேவையில்ல, அவ்வளவு சீக்கிரமா அனுமதி கொடுத்துட மாட்டாங்க. பட் எப்படியா இருந்தாலும் சேலத்துல டிசம்பர் மாதம் தளபதியோட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடக்க தான் போகுது. இந்த நிலைமையில திமுக காதுக்கு ஒரு செய்தி போயிருக்கான். அது என்ன அப்படின்னா, சேலத்துல TVK சார்பா நடக்க போற பொதுக்கூட்டத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்த மக்களை விட அதிகமான மக்கள் வர போறாங்க. விஜய் மேல மக்களுக்கு கோபமே இல்ல, முன்ன விட ஆதரவு அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி திமுக காதுக்கு ஒரு செய்தி போயிருக்கான். ஐயோ இப்ப என்ன பண்றது அப்படின்னு திமுகவினர் மக்கள் மத்தியில ஒரு பயத்தை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது விஜய் சேலத்துக்கு வர போறாராம், சேலம் மக்கள் பாதுகாப்பா இருங்க, தப்பி தவறி கூட விஜய் கூட்டத்துக்கு போயிடாதீங்க அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதை விட இன்னும் கீழ்த்தரமா ஒரு செயலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, விஜய் வந்து ஒரு யமதர்மர் மாதிரியும் விஜய் வந்து ஒரு அரக்கர் மாதிரியும் இருக்கிற மாதிரி போட்டோஸை ரெடி பண்ணி சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்ல தெரியாம தான் கேட்கறேன், ஒத்த மனுஷனை எதுக்கிறதுக்காக இத்தனை பேர் வேலை பார்க்கறாங்க. அவர் என்ன அப்படி பண்ணிட்டாரு? மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் அவரை போட்டு இந்த பாடுபடுத்துறீங்க. இது எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அராஜகத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. சேலத்துல கூட்டம் கூட கூடாது அப்படின்னு இவ்வளவு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா சேலத்துல தளபதிக்கு மக்கள் கொடுக்கிற ஆதரவை மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் உங்களோட மொத்த தூக்கமும் போயிடும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.